வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 20/7/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மற்றும் திருப்பூர் மார்க்கெட் தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. தக்காளி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை உயர்வுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 400 ரூபாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளிங்க. சாகோ காஞ்சனாலும் பார்த்தீங்கன்னா 350 ரூபா, 370 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் விலை பார்த்தீங்கன்னா நேற்று லீவுங்க, வெள்ளிக்கிழமை இன்றைக்கி மறுபடியும் 2 ரூபா ஏறிக்குதுங்க. புது உருண்டை 65க்கும், புது சம்பா 65க்கும், மீடியம் சைஸ் சம்பா 54க்கும், மீடியம் சைஸ் உருண்டை 45க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மிளகாய் விலை சற்று உயர்வு, தக்காளி விலை உயர்வுன்னு சொல்லாங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 35க்கும், பஞ்சுக்கோழி அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எந்த மாற்றம் இல்லைங்க, தொடர்ந்து சுலோவாக தான் இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க அதிகபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து 50 60 ரூபா வரைக்கும் இஞ்சியின் தரத்திற்கு ஏற்ப கிடைக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு கிலோ நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காய் அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரைக்கும் போயிருக்குதுங்க. நாற்றுக்காய் 40 45 தானுங்க. காய்க்காயும் 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் போகுதுங்க. காயின் தரத்திற்கு ஏற்ப காட்டுக்குள்ளே மாறுபடுதுங்க. ஓவராலாக 30 ரூபாயிலிருந்து 45 48 ரூபா வரைக்கும் காய்க்காய் நாற்றுக்காயும் தெளிவாக இருந்தால் காட்டுக்குள்ளே வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயம் 15 to 28ங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் ஓவராலாக 15 ரூபாயிலிருந்து ஒரு கிலோ 26 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பயிறு இது வந்து பொரியல் தட்டையம்பாங்க, ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 12க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 13க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 15 ரூபாயிலிருந்து 24 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 9 ரூபா வரைக்கும், 5 ரூபாயிலேருந்து 11 ரூபா வரைக்கும், பந்தல் சுரை 16க்கும், நார்மல் தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 9 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா 5 to 10 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் வெண்டங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுன்னு தெளிவான காய்ங்க. கொஞ்சம் காய் மோசமாக இருந்தால் 15 20 ரூபாய்க்கு கூட முத்தக்காய் விற்பனையாக இருக்குது. நல்லா பிஞ்சு காய் தெளிவு மட்டும் 35 ரூபாய்ங்க. அடுத்து கோவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 27 வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சை மலம் ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
புடலங்காய் பார்த்தீங்கன்னா 18 ரூபாய்க்கு பந்தல் ரகமும், குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 13 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காயுமாங்க அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 15 ரூபாயிலிருந்து 22 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஹோல்சேல் ப்ரைஸில் 6 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய்ங்க. பூசணிக்காயும் ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலில் அனைத்து காய்கறி விலை நிலவரம் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.